அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, இன்று நாம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். நமது குடும்பத்தில் வறுமை வராமல் இருக்கவும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கவும் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. இந்த மூன்று விஷயங்களை நமது அன்றாட வாழ்க்கையில் கவனித்தால் அல்லாஹ்வின் அருளால் நமது வீடுகளில் பரக்கத், ஆசீர்வாதம் நிறையும். முதல் விஷயம், உங்கள் ஆடை. நீங்கள் அணியும் ஆடையை உங்கள் கையால் அல்லது முகத்தால் துடைக்கும் பழக்கம் உங்களுக்கு உள்ளதா? இது பலருக்கு ஒரு பழக்கமாக இருக்கலாம். ஆனால் இதை தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். நமது ஆடைகளை சுத்தமாக வைத்திருப்பது சுன்னாவின் ஒரு பகுதியாகும். சுத்தமில்லாத பழக்கங்கள் நமது வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும். எனவே ஆடைகளை சுத்தமாக பயன்படுத்த கவனமாக இருங்கள். இரண்டாவது விஷயம், உங்கள் வீட்டின் முன் வாசல். சிலருக்கு வீட்டின் முன் வாசலில் துப்பும் பழக்கம் இருக்கலாம். ஆனால் இது மிகவும் மோசமான செயலாகும். நமது வீட்டின் முன் வாசல் என்பது அல்லாஹுவின் அருள்கள் நுழையும் இடமாகும். அங்கு அசுத்தத்தை உருவாக்குவது பரக்கத்தை தடை செய்யும். எனவே வீட்டின் முன் வாசலை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். மூன்றாவது விஷயம், மஃப்ரிப் தொழுகையின் போது கதவை திறந்து வைப்பது. மஃப்ரிப் தொழுகை நேரத்தில் பாங்கு கேட்கும்போது வீட்டின் கதவை திறந்து வைப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த நேரம் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இந்த நேரத்தில் ஷைத்தானின் தாக்கம் அதிகமாக இருக்கும். கதவை மூடி அல்லாஹுவின் திக்ரை ஓதி தொழுகைக்கு தயாராகுங்கள். இது உங்கள் வீட்டை பாதுகாக்கும். இந்த மூன்று விஷயங்களை கவனித்தால் உங்கள் குடும்பத்தில் வறுமை மட்டுமல்ல, மற்ற பிரச்சனைகளும் குறையும். அல்லாஹுவின் அருளால் உங்கள் வீடு அமைதியும் பரக்கத்தும் நிறைந்ததாக இருக்கும். அன்பு நண்பர்களே, இந்த சிறிய விஷயங்கள் நமது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். அல்லாஹ் நம்மை அனைவரையும் நேர்வழியில் நடத்துவானாக.